ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா உனக்கு சவால் விட்டு சொல்கிறேன். நான் சொல்வதை 20 நிமிடத்திற்குள் இதை நீ கேட்டு விட்டாய் அல்லவா? பிறகு பார், உனக்கான மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரப்போகிறது. பெற்றுக்கொள்ள தயாராக இரு என் செல்லமே, நிராகரித்து விடாதே. இது உன் சாயப்பாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கான புதிய முயற்சிகள் வெற்றி தரும் காலம் ஆரம்பிக்கின்றது என் செல்லமே. நிறுத்தி வைக்கப்பட்ட திட்டங்களை மீண்டும் தொடங்க முயற்சி செய், அதில் வெற்றி கிடைக்கும். மறைவாக இருந்த தகவல்கள் உன் கண்களில் இப்போது தென்படும். அதன் பிறகு பொருளாதாரத்தில் உயர்வு உண்டாகும். உன் திறமைகளும் வெகுமதிகளும் நிச்சயமாக உன் கையில் கிடைக்கும். பிறகு மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். நீ செய்த விரதங்களுக்கு எல்லாம் பலன்கள் கிடைக்கும் காலம் இதுதான் என் செல்லமே. மனதை மகிழ்ச்சியாக வைத்து நீ எடுக்கும் முயற்சிகள் வெற்றி தரும். நன்றி சொல்ல இந்த சாயப்பாவிற்கு ஓடோடி வருவாய் என்னுடைய ஆலயத்திற்கு. உன் பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதற்கான அறிகுறிகள் உனக்கு முன்பே தொடங்கும். நீ நினைத்தது அனைத்தையும் கைகூடி வரும் காலம்தான் இது என்றெல்லவே. கவலைப்படாதே, உன்னோடு உன் சாயப்பா நான் எப்பொழுதும் இருக்கிறேன். உன் மனது இப்பொழுது நல்லதொரு நிலையில் நேர்மறை எண்ணங்களுடன் நீ இருக்கிறாய் என அறிந்தவுடன் உன் நெஞ்சின் ஓசையை கேட்டேன். சாயி சாயி என்று நீயா என்னை இன்று வழி நடத்தப் போகிறாய் என்ற உன் கேள்வி என் காதில் விழுந்தது என் செல்லமே. இதோ உனக்கான இன்று நான் சொல்லும் அருள்வாக்கு. நீ ஒரு புதிய தொடக்கம். கிழக்கு திசையில் உதயமான என் ஒளியைப் போலவே உன் வாழ்க்கையிலும் ஒளிவாயும். உனக்கென தயாராகி கொண்டிருக்கும் பல அதிசயங்கள் உன்னிடத்தில் வந்து சேரும். உன் மனதில் இருந்த குழப்பங்கள் இன்று தெளிவாகும். எதையும் எளிதாக சமாளிக்கும் மன அமைதி உனக்கு இன்று கிடைக்கும் என் செல்லமே. உன் நம்பிக்கைக்கு நான் பதிலளிக்க வருகிறேன், கவலைப்படாதே. இதோ இன்றிலிருந்து உன் வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்த வாழ்வாக மாறும். உன்னை விட்டு விலகிச் சென்ற உறவுகள் மீண்டும் உன்னிடம் வந்து சேர்வார்கள். கையை மீறி சேர்த்து வைக்க முடியாமல் போன பணம் இனி நிச்சயமாக உனது சேமிப்பில் இருக்கும். நீ நினைத்த முக்கியமான பொருட்கள் அனைத்தையும் வாங்கும் வாய்ப்பு அருளும் உனக்கு கிடைக்கும் என் செல்லமே. நீ விரும்பியதெல்லாம் இனிமேல் ஒன்றாக வந்து சேரும் காலம்தான் இது. உன் மனம் நிம்மதி அடையும். இந்த சாயப்பாவின் அருள் உன்னோடு இருப்பதால் உன் வாழ்க்கை வளமும் நலமுமாக மாறப் போகிறது. இது உன் சாயப்பாவின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. பிறகு உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட பல சிக்கலான காலங்கள் எல்லாம் முடிவடையப் போகிறது. நிச்சயமாக நல்லதொரு அடுத்த படிக்கு நீ உன் வாழ்க்கையை முன்னேற்ற செல்லப் போகிறாய் என் செல்லமே. உன் வாழ்க்கையை நான் காப்பாற்றி உன்னை நான் வழி நடத்துகிறேன். உனக்கு வாழ்க்கையில் ஏற்பட்ட சில அவமானங்கள், சில குறைகள் உனக்கு தோன்றும் போது அதனை அவமானமாக எண்ண வேண்டாம், கருத வேண்டாம். அவைகள் உனக்கு வாழ்க்கையின் உயர்ந்த பாடங்களை கற்றுக் கொடுக்கும். விழும்போது யார் உன்னை தூக்கிச் செல்கின்றனர், யார் தூரத்தில் நின்று உன்னை ஏளனமாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் நீ உணர்வாய். வார்த்தைகளால் சாதிக்க முயற்சிப்பதை விட அமைதியாயிருந்து செயல்படு. உன் அமைதிதான் உனது சக்தி. அது பலரையும் உன் அருகில் வர பயமுறுத்தும். வலியை தாங்கும் பொறுமையும் அந்த வலியின் நடுவே மலரும் சிறு புன்னகையும் இருந்தாலே போதும், வாழ்க்கை உனக்கு மகிழ்ச்சியாய் அமையும் என் செல்லமே. நீ உன் வாழ்வில் இதுவே என் வாழ்க்கை, இது என்னோடு இருக்க வேண்டும் என்று நினைக்கும் ஒரு விஷயம் அதுதான் முதலில் உன்னை விட்டு விலகும். ஏனென்றால் கர்மாவின் முதல் பாடம் நிரந்தரம் என்று நீ நம்பியதிலேயே நிரந்தரம் எதுவும் இல்லை என்று உணர வைக்கின்ற பாடம்தான் அது. உனது பற்றுகளை கலைக்க வைக்கும் செய்த செயல்தான் கர்மாவின் வேலை. உனக்கான பற்றுகளை கலைக்க வைக்கும் செயல்தான் கர்மாவின் வேலை. நீ நம்பியவர்கள் உனக்கு துரோகம் செய்வார்கள். உன் உறவே உனக்கு பகையாகும். நீ எதையெல்லாம் விரும்பினாயோ அதிலிருந்து எல்லாம் உன்னை விலக்கிவிடும். எது உண்மை என்று நினைத்தாயோ அது அனைத்தும் பொய்யாக மாறிவிடும். அதுவே உனக்குள் இருக்கின்ற நான் என்கிற மாயை முற்றிலும் உன்னை முடக்கிவிடும். கர்மாவின் வடிவத்தில் உன் வாழ்க்கையின் எல்லா இழப்புகளும் எல்லா துன்பங்களும் உன்னை சுத்திகரிக்கத்தான் ஏற்படுகின்றன, அழிக்க அல்ல. ஆகவே உனக்கானது உன்னை விட்டு போகவே போகாது. இதுதான் கர்மாவின் சூட்சுமம். இதை புரிந்தால் உனக்கு துன்பம் கிடையாது என் செல்லமே. நீயும் உன் குடும்பமும் என் பாதுகாப்பில் என் அருளிலும் இருக்கிறீர்கள் என்பதை நீயே உணர்ந்துள்ளாய். நீ மட்டுமல்ல, இந்த உலகில் உள்ள எந்த ஒரு பெண்ணும் தன் குழந்தைகளுடன் அனாதையாக தவிக்கின்றாளோ அங்கு அவர்களை நான் ஆட்கொண்டு காவல் காத்து நிற்பேன். ஒரு பெண்ணுக்கு குடும்பத்தில் அன்னையைப் போல பாதுகாக்கும் தந்தையும் கடவுளைப் போல காக்கும் கணவனும் உற்ற துணையும் இல்லாவிட்டாலும் அந்த பெண்ணுக்கு இந்த சமுதாயத்தில் பாதுகாப்பு இல்லை என கருதி நானே அவரை காப்பாற்றுவேன். நேர்மையும் தூய பக்தியும் நேர்மறை எண்ணங்களும் தூய செயல்களும் கொண்டிருக்கும் தன் குழந்தைகளின் வாழ்வையே தன் வாழ்வாக கருதி வாழும் பெண்ணுக்கு எப்பொழுதும் இந்த சாயப்பா பாதுகாப்புடன் இருப்பார். நீ என்னை வணங்கியதாலும் உன் தூய பக்தியாலும் மட்டுமல்ல, நான் உன்னை ஆட்கொள்வேன் என்னும் அருளால் நீ இங்கு வந்துள்ளாய். அதன்படி தான் அனைத்தும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் நீ மனபாரமின்றி மகிழ்ச்சியோடு உன் வாழ்க்கையை கடந்து செல் என் செல்லமே. உன் சுமைகளை நான் சுமக்க தயாராகிவிட்டேன் உன் சாயப்பா. உன் வாழ்வில் மிகவும் கஷ்டங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது என்று என்னுடைய ஆலயம் வராமல் மட்டும் இருக்காதே. என் வேலையும் என் காலையும் பிடித்து கொண்டால், நிச்சயமாக என்னுடைய கரத்தை இறுக்கி பிடித்து கொண்டால் மட்டுமே நீ பல சூழ்ச்சிகளிலிருந்து தப்பித்து கொள்ளலாம் என் செல்லமே. முதலில் உனக்கு கெடுதல் செய்து கொண்டிருக்கும் அந்த நபர்களிடமிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டுமென்றால் உனக்கு தெய்வ பலம் வேண்டும். அதற்கு நிச்சயமாக நீ என் ஆலயம் வந்து விளக்கேற்றி தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வா. என் ஆலயத்திற்குள் உனது பாதம் பட்ட பிறகு உனது கெடுதல் செய்து கொண்டிருப்பவர்களின் நிலையை உன் கண்ணுக்கு முன்பாகவே காட்டுகிறேன். உனக்கு கெடுதல் செய்பவர்கள் தெய்வ பலத்தை அறுப்பதற்காகத்தான் மிகவும் ஏற்பாடு பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அதை புரிந்து செயல்பட்டு அதை புரிந்து நடந்து கொள் என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். ஏனென்றால் நீ எனது பாதுகாப்பு வளையத்தில் தான் இருக்கிறாய் என் செல்லமே. அதே போலத்தான் நீ நீண்ட நாட்களாக ஆரம்பிக்கலாமா என்று நினைத்த நல்ல காரியத்தை இன்று ஆரம்பி. உனக்கு அது சிறப்பான ஏற்றம் தரும். நீ எனக்காக என்னவென்னவெல்லாமா செய்ய திட்டமிட்டாய், அதையெல்லாம் உன்னால் செய்ய முடியாமல் போனதே என்று வருத்தப்படாதே. நீ எனக்காக செய்ய ஆசைப்பட்டதெல்லாம் செய்ய இதோ உனக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. உன் வாழ்வில் நீ எதிர்பாராத பல நல்ல விஷயம் அடுத்தடுத்து நடைபெற உள்ளன. மாற்றங்களுக்கான அறிகுறி இன்று உனக்கு தென்படும் என் செல்லமே. நீ மகிழ்ச்சியாக இருப்பதை உன் சாயப்பா நான் காணப்போகிறேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.